கர்த்தரின் நாமத்தில் வாழ்த்துகள். ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். ஒரு பெரிய கூட்டத்தில் நீங்கள் நிற்கிறீர்கள். ஆனால் உங்களை யாருமே கவனிக்கவில்லை என்றால் உங்கள் மனம் எப்படி இருக்கும்? நீங்கள் பேசுகிறீர்கள், ஆனால் உங்கள் குரல் யாருடைய காதுகளிலும் விழவில்லை என்றால் அந்த வலி எப்படி இருக்கும்? இந்த உலகத்தில் மிகக் கொடிய வலி என்பது கத்தியால் குத்தப்படுவதோ அல்லது பணத்தை இழப்பதோ அல்ல. மிகக் கொடிய வலி என்பது நாம் ஒருவராக மதிக்கப்படாமல் போவதுதான். பலர் குடும்பத்திலிருந்தாலும், சபையில் இருந்தாலும், வேலை செய்யும் இடத்திலிருந்தாலும், யாரும் என்னை கவனிக்கவில்லையே, நான் யாருக்கும் முக்கியமில்லையா என்ற ஏக்கத்தோடு வாழ்கிறார்கள். வெளியே சிரித்தாலும் உள்ளுக்குள் ஒரு தனிமை உங்களை வாட்டுகிறதா? இன்று தேவன் அந்த மௌனமான வலியைப் பற்றி உங்களோடு பேச விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் The Word of Jesus Ministry சார்பாக உங்களை வரவேற்கிறோம். உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களை உருவாக்கிய தேவன் உங்களை உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஏதேனும் பாரங்கள், கண்ணீர் அல்லது ஜெப விண்ணப்பங்கள் இருந்தால் தயவு செய்து இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள்: ஆறு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து மூன்று ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது ஐந்து. உங்கள் ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் நாங்கள் வாசித்து உங்களுக்காக உருக்கமாக ஜெபிப்போம். இந்த ஊழியத்தை உங்கள் மனதார ஆதரிக்க நீங்கள் விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை இந்த ஃபோன்பே எண்ணிற்கு அனுப்பலாம்: ஆறு இரண்டு எட்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம். உங்கள் ஆதரவு தேவனுடைய வார்த்தையை இன்னும் பலருக்கு கொண்டு செல்ல பேருதவியாக இருக்கும். இது முழுக்க முழுக்க உங்கள் விருப்பம். இன்று நாம் தியானிக்கப் போகும் வேதாகம வார்த்தை மார்க்கு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்து ஒன்பதாம் வசனம். இயேசு நின்று அவனை அழைக்கச் சொன்னார். இந்த வசனத்தை மேலோட்டமாக பார்த்தால் ஏதோ ஒரு மனிதனை இயேசு அழைத்தது போல தெரியும். ஆனால் இதன் பின்னணியில் ஒரு பெரிய அற்புதம் மறைந்திருக்கிறது. அந்த மனிதனின் பெயர் பார்த்திமேயு. அவன் பார்வையற்றவன், சாலையோரத்தில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தவன். மக்கள் அவனை ஒரு மனிதனாகவே பார்க்கவில்லை. அவன் ஒரு இடையூறாக, ஒரு பாரமாகவே மதிக்கப்பட்டான். அவன் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டபோது, இயேசுவே, எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டான். அப்பொழுது சுற்றியிருந்த மக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அமைதியாக இரு, கத்தாதே, உன் குரல் இங்கே தேவையில்லை என்று அவனை அடக்கினார்கள். உலகம் பல நேரங்களில் உங்களை இலாகேதான் சொல்லும். நீ முக்கியமில்லை, உன் திறமை தேவையில்லை, நீ ஒதுங்கி இரு என்று உங்களை அமைதிப்படுத்த முயலும். ஆனால் அங்கேதான் ஒரு அதிசயம் நடந்தது. வேதம் சொல்கிறது, இயேசு நின்றார்.
அன்பானவர்களே, இயேசு அந்த பெரிய கூட்டத்திற்காக தனது பயணத்தை நிறுத்தவில்லை. அதிகாரிகளுக்காகவோ செல்வந்தர்களுக்காகவோ அவர் நிற்கவில்லை. யாராலும் மதிக்கப்படாத சாலையோரத்தில் அமர்ந்திருந்த ஒரு ஏழைக்காக இயேசு நின்றார். இங்கே ஒரு உண்மையை கவனியுங்கள். பார்த்திமேயு இயேசுவை நிறுத்தவில்லை. இயேசு பார்த்திமேயுவுக்காக தானாகவே நின்றார். இதுதான் தேவனுடைய அன்பு. நீங்கள் இன்று யாருக்கும் தெரியாமல் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் உழைப்பு அங்கீகரிக்கப்படாமல் இருக்கலாம். உங்களை விட மற்றவர்கள் உயர்ந்து செல்வதைக் கண்டு நான் எங்கே இருக்கிறேன் என்று நீங்கள் கலங்கலாம். ஆனால் இயேசுவின் கவனம் கூட்டத்தின் மேல் இல்லை, கூட்டத்திற்கு வெளியே தவித்துக் கொண்டிருக்கும் உங்கள் மேல் இருக்கிறது. சங்கீதம் நூற்று முப்பத்தொன்பதில் சொல்லப்பட்டுள்ளது, நான் அமருகிறதையும் நான் எழுந்திருக்கிறதையும் நீர் அறிந்திருக்கிறீர். மனிதர்கள் உங்களை கடந்து போகலாம், ஆனால் தேவன் உங்களுக்காக நிற்கிறார். இயேசு அவனை அழைக்கச் சொன்னபோது பார்த்திமேயு தன் மேலிருந்த போர்வையை எறிந்துவிட்டு ஓடி வந்தான். அந்த போர்வைதான் அவனது பழைய அடையாளம், அவனது சிறுமை, அவனது தோல்வி. இன்று தேவன் உங்களையும் அழைக்கிறார். உங்கள் தோல்விகள் என்னும் போர்வையை தூக்கி எறியுங்கள். மற்றவர்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, தேவன் உங்களை எப்படி பார்க்கிறார் என்பதே முக்கியம். பார்த்திமேயு கூட்டத்தின் நடுவில் இருந்தும் தனிமையாக உணர்ந்தான். இன்று பல குடும்பங்களில் அப்படித்தான் இருக்கிறது. ஒரே வீட்டிலிருந்தும் யாரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதில்லை. ஒருவரின் வலியை மற்றவர் உணர்வதில்லை. ஆனால் இயேசு உங்களை அழைக்கிறார். அவர் உங்கள் பெயரை சொல்லி அழைக்கிறார். ஏசாயா நாற்பத்து மூன்றில் தேவன் சொல்கிறார், உன் பெயரை சொல்லி உன்னை அழைத்தேன், நீ என்னுடையவன். இந்த உலகத்தில் உங்களுக்கு மதிப்பு இல்லை என்றாலும் பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் ஒரு விலையேற பெற்ற பிள்ளை. இப்போது நாம் இணைந்து ஜெபிப்போம். உங்கள் இதயத்தின் வலியை தேவன் அறிவார். பரலோக பிதாவே, இந்த செய்தியை கேட்கும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியுங்கள். என்னை யாரும் கவனிக்கவில்லையே, என் குரல் யாருக்கும் கேட்கவில்லையே என்று ஏங்கும் உள்ளங்களுக்கு உமது அன்பை வெளிப்படுத்துங்கள். மனிதர்கள் புறக்கணித்த இடங்களில் நீர் அவர்களை உயர்த்துவீராக. பார்த்திமேயுவுக்காக நின்ற அதே இயேசு இன்று இவர்களுடைய கண்ணீருக்காக நிற்பும்படி வேண்டுகிறோம். இழந்த மதிப்பையும் மரியாதையையும் இவர்களுக்கு மீட்டுக் கொடுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, இன்று இதை நினைவில் கொள்ளுங்கள். உலகம் உங்களை கடந்து போகலாம், ஆனால் இயேசு உங்களுக்காக நிற்கிறார். நீங்கள் மறக்கப்படவில்லை, நீங்கள் புறக்கணிக்கப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் இத்தகைய ஜெபங்களையும் தேவனுடைய வார்த்தைகளையும் பெற தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், The Word of Jesus Ministry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அந்த பெல் பட்டனை அழுத்த மறக்காதீர்கள். கர்த்தரின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.